Hello friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் வந்து நம்ம அறிஞர் அண்ணாவை பற்றி தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். ஸோ அறிஞர் அண்ணாவோட ஒரு வீடியோ தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம வந்து அறிஞர் அண்ணா வந்து நமக்கு என்ன பொன்மொழிகள்லாம் கொடுத்துருக்காரு அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அறிஞ அறிஞர் அண்ணாவோட பொன்மொழிகள்: கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு. அடுத்து மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு. கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு. இதெல்லாம் வந்து நம்ம எல்லா இடத்துலையும் கேட்டிருப்போம். பட் என்ன இது வந்து அறிஞர் அண்ணா சொன்னது தானா அப்படின்றது நமக்கு தெரியாது. அதனால் இந்த இதெல்லாம் அறிஞர் அண்ணா சொன்னது தான். வன்முறைக்கு இரு பக்கமும் கூர் உள்ள கத்தியாகும். சட்டம் ஒரு இருட்டறை, அது வழக்கறிஞரின் வாதம் ஒரு விளக்கு. எதையும் தாங்கும் இதயம் வேண்டும். மறப்போம், மன்னிப்போம். மக்களின் மதியை மாய்க்கும் ஏடுகளல்ல நமக்கு தேவை. தமிழரை தட்டி எழுப்பும் தன்மான இலக்கியங்கள் தேவை. தன்னம்பிக்கை ஊட்டி மதியை பெருக்கும் விளக்க நூல்கள் தேவை. அறிவாலும் ஆற்றலாலும் ஆகாத காரியம் இல்லை. அறிவும் ஆற்றலும் சேர்ந்து உழைத்தால் வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். நல்ல வள வரலாறுகளை படித்தால்தான் இளம் உள்ளத்திலேயே புது முறுக்கு ஏற்படும். சமயமெனும் மூளையிலே தமிழ்நாட்டால் முளைக்காது. இளைஞர்களுக்கு பகுத்தறிவும் சுயமரியாதை உணர்ச்சியும் தேவை. புது வாழ்வு பெற, முழு முழு வாழ்வு பெற. இளைஞர்கள் உரிமை போர்ப்படையின் ஈட்டி முனைகள். நெஞ்சில் உரமும் நேர்மையும் திறமும் கொண்ட பருவம். அச்சம், தயவு, தாட்சண்யம் அற்ற பருவம். ஊக்கமும் உற்சாகமும் உணர்ச்சியும் நிறைந்து காரியமாற்ற கருத்துள்ள பருவம் மாணவ பருவம். தமிழ்நாட்டிலேயே நமது நமது நாட்டார நாட்டவராலேயே மூட்டி விடப்படுபவை, பூட்டி விடப்படுபவை ஆகிய தலைகளில் இருந்து மக்களை விடுவிக்கும் போரும் விடுதலை போரே. நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும், இனி நடப்பவை நல்லவையாக இருக்கட்டும். இதெல்லாம் வந்து அறிஞர் அண்ணாவோட பொன்மொழிகள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் வந்து என்னோடய.